திருப்போம் ஒன்னு தீமோத்தேயு, ஒரு சிக்கலான வேத பகுதி, ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம். இதை வந்து எல்லாரும் போய் இங்க சிக்கிடுறாங்க. எப்பவுமே வேத வசனத்தை வாசிக்கும் போது இது யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட மனுஷனுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து வாசிக்க வேணும். யாருக்கு சொல்லி இருக்குது இது? நான் வாசித்து காமிச்சேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நம் நிமித்தமாக அவர் சிலுவையிலே தரித்திரரானார். ஏன்? நாம் ஐஸ்வர்யவான்களாக ஆகும்படிக்கு. அதே கொரிந்தியர்ல பவுல் அப்போஸ்தலன் எழுதும்போது சொல்கிறார், நீங்கள் சகல சம்பூர்ணம் உள்ளவர்களாக இருந்து எந்த குறைவும் இல்லாதவர்களாக இருந்து, எதுக்கு அப்படி எந்த குறைவும் இல்லாம இருக்கணும்? உங்களுக்கு முதல்ல தேவையான அளவுக்கு இருக்கணும். நீங்க முதல்ல எனக்கு கொஞ்சம் தேவை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. உங்களுக்கு எல்லாம் தேவையா தேவையெல்லாம் சந்திக்கப்பட வேணும். ரெண்டாவது, சகலவித நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஒரு நல்லது செய்யணும்னு யோசித்தீங்கன்னா அதை செய்யக்கூடிய திராணி உங்களுக்கு இருக்க வேண்டும். மூணாவது சொன்னேன் இல்லையா, சேரிட்டபிள் டொனேஷன்ஸ். எந்த எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னேன் இல்லையா. அப்ப அதெல்லாம் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தான் வாசிக்கணும் பைபிள்ல. இங்க எப்படி சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கயா, பணம் ரொம்ப கேடு உள்ளதுன்னு சொல்லி இருக்குதுங்க, இதனால எல்லாம் கெட்டு போறாங்கன்னு சொல்லி இருக்குது, அழிஞ்சு போறாங்க, உருவ குத்திக்கிறாங்கன்னு சொல்லி இருக்குது, இப்படி எல்லாம் ஆயிடும்னு சொல்லி இருக்குதுயா, ஜாக்கிரதை. இல்லை, அங்க எப்படி சொல்லி இருக்குது? நீ சகல சம்பூர்ணம் உள்ளவர்களா இருக்கணும், உங்களுக்கு தேவையெல்லாம் சந்திக்கப்படணும், எல்லாம் நற்கிரியை செய்யக்கூடியவர்களா இருக்கணும், எல்லா சேரிட்டபிள் டொனேஷனும் கொடுக்கக்கூடியவர்களா இருக்கணும்னு சொல்லி இருக்குது. அப்ப ரெண்டுத்தையும் ஒன்னா போடணும். இதே ஒன்னு தீமோத்தேயுல ஆறாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்திலிருந்து பாத்தீங்கன்னா, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் இருக்குது. உலகத்தில் நாம் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லாம் தீமைக்கு வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி சொல்லியிருக்கு இல்லையா? அதாவது பணத்தினால உண்டாகிற பிரச்சனைகள் அப்படின்ற விதத்துல சொல்லி இருக்குது. ஆனா உண்மையா பார்க்க போனீங்கன்னா அதனுடைய கருத்து என்னன்னா, பண ஆசையினால் உண்டாகிற தீமைகள், பணத்தினால உண்டாகிற தீமை இல்லை. எத்தனை பேர் பணத்தினால உங்களுக்கு தீமை உண்டாகுதுன்றீங்க? பணத்தினால ஒண்ணு தீமை உண்டாகல, பணத்தை நீங்க கையாளுற விதத்துல தான் தீமை உண்டாகிறது. பணம் உங்களுக்கு ஆக்சுவலா நல்லது செய்யும். பணம் இருந்துச்சுன்னா ஒரு வீட்டை வாங்குவீங்க, பணம் இருந்ததுன்னா ஒரு காரை வாங்குவீங்க, பணம் இருந்ததுன்னா நிறைய கொடுப்பீங்க நல்ல காரியங்களுக்காக, பணம் இருந்ததுன்னா நிறைய பேருக்கு உதவி செய்வீங்க. பணம் வந்து யாரையும் வந்து அழிக்கிறது கிடையாது. பணம் வந்து ஒரு அழிக்கிற சக்தி கிடையாது. பணம் வந்து ஒரு நியூட்ரல். இது வந்து நல்லதும் செய்ய முடியும், கெட்டதும் செய்ய முடியும். இது நல்லது செய்ய போதா கெட்டது செய்ய போதான்றது யார் கையில் இருக்கிறதுன்றதை பொறுத்து இருக்கு. நான் சொல்றேன் இல்லையா, பணத்தை எடுத்துட்டு போய் பிராண்டியும் வாங்கலாம், பைபிளும் வாங்கலாம். நீங்க என்ன வாங்க போறீங்கன்றது நீங்க யாருன்றதை பொறுத்து தான் இருக்குது. யார் கையில இருக்குது இந்த பணம் எல்லாம், யார் கையில சிக்கிக்கிட்டு இருக்குதுன்னு. அப்ப இங்க என்ன சொல்லி இருக்குது? பண ஆசை அதுதான் அழிக்குது, அதனாலதான் உருவ குத்திக்கிறாங்க.
பணம் இருக்கிறவங்க எல்லாம் தங்களை உருவ குத்திக்கிறது இல்லை, பணம் இருக்கிறவங்க எல்லாம் கெட்டு போறது இல்லை, பணம் இருக்கிறவங்க எல்லாம் தங்களை அழித்து கொண்டு வருறது இல்லை. தப்பா வாசிக்க கூடாது பாருங்க. இது வந்து பண ஆசையினால் நிறைந்து வாழுகிறவர்களை குறித்து சொல்லி இருக்குது. ஏன்னா அதே அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களா இராமல், அதாவது அரகண்டா இல்லாம, தங்கள்கிட்ட காசு இருக்குன்றதுனால அரகண்டா இல்லாம, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும். பாருங்க, அரகண்டா இருந்தா அந்த ஐஸ்வர்யம் என்ன ஆயிடுது? நிலையற்ற ஐஸ்வர்யமா அரகண்டா இருக்கிற ஆள்கிட்ட இருந்து போயிடுது காசு. ஏன்னா கர்த்தர் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி ஆள்கிட்ட காசு இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா அவன் காசை வச்சுக்கிட்டு அவன் தன்னை பெருமை பாராட்டிக்கிட்டு தன்னுடைய கர்வத்தை தான் காமிச்சிட்டு இருக்கிறான். அதை கொண்டு கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்க போறேன்? தாழ்மை உள்ள ஆள்கிட்ட, கர்த்தர் சொல்லுறதை செய்யாத ஆள்கிட்ட கொடுக்க போறேன்றார். அக்கிரமக்காரன் நாஸ்தி நீதிமானுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்றார். அப்ப அரகண்டா இருக்கிற ஆள்கள் கையில ஐஸ்வர்யம் வந்து நிலையற்ற ஐஸ்வர்யம் ஆயிடுது. இதே நீங்க நீதிமொழி எட்டாம் அதிகாரத்துல வாசித்து பாருங்க, என்டியூரிங் ரிச்சஸ், நிலையான ஐஸ்வர்யத்தை தர்றாருன்னு இருக்குது. ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்து வாசிக்கணும். இதை வாசிச்சுட்டு எல்லாம் கிறிஸ்தவங்களாம் நீ ஐஸ்வர்யம் என்னையா, நிலையற்ற ஐஸ்வர்யம். இல்ல இல்ல, எங்கிட்ட இருக்கிறது நிலையான ஐஸ்வர்யம். தப்பா வாசிக்க கூடாது பாருங்க. எதுக்கு இங்க நிலையற்ற ஐஸ்வர்யம் சொல்லிருந்தா அரகண்டா இருக்கிறான் அவன். அவன் அரகண்டா இருக்கவனான்னு சொல்லு. ஏன்னா அரகண்டா இருந்தா கையில இருக்கிறது இருக்காது. கர்த்தரே இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொருத்தன் கையில, அரகண்டா இல்லாதவங்க கையில கொடுப்பார் கர்த்தரு. அதனாலதான் வேத வசனத்தை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு வாசிக்க. நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒண்ணு சொல்லும், எதிர ஆப்போசிட்டா இன்னொன்னு சொல்லும். வேதம் ஒண்ணு ஒன்றுக்கு ஒன்று எதிரும் புதிருமா சொல்லல. இது ஒருத்தருக்கு சொல்லப்பட்டிருக்குது, ஒரு சூழ்நிலையில சொல்லப்பட்டிருக்குது, அது இன்னொரு இன்னொருத்தருக்கு இன்னொரு சூழ்நிலையில சொல்லப்பட்டிருக்குது. நீதிமொழியில் எட்டாம் அதிகாரத்துல நிலையான ஐஸ்வர்யத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்குது? ஞானத்தை சம்பாதிக்க சொல்லியிருக்குது, அறிவை விவேகத்தை சம்பாதிக்க சொல்லியிருக்குது. அப்படி ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் தேடும் போது, வெள்ளியும் பொன்னையும் தேடுறது போல தேடும் போது சம்பாதிக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் கூட நிலையான ஐஸ்வர்யம், தங்கக்கூடிய ஐஸ்வர்யமாகிறது, பெருகக்கூடிய ஐஸ்வர்யமா ஆறுது. நீங்க நினைக்கிறீங்களா கர்த்தர் உங்கள்கிட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் எல்லாம் ஒரு நாள் பறி போகணும்னு விரும்புறாருன்னு? நிலையற்ற ஐஸ்வர்யமா அது இன்னைக்கு இருந்து நாளைக்கு போறதா இருக்கணும்னு நினைக்கிறாரா? கிடையாது. உங்க கையில் அது பெருக வேணும், அது என்றென்றைக்கு இருக்க வேணும் என்று தான் கர்த்தர் விரும்புறார். கர்த்தர் அப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள்லாம் உடையவர் அல்ல பாருங்க. அதனால்தான் சொல்றார், ஐஸ்வர்யம் உள்ளவர்கிட்ட சொல்லு, இருமாப்பாயிராமல், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல், நாம் அனுபவிக்கிறதுக்கு சகல வித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும். அப்ப நம்பிக்கை எது மேல வைக்கணும்? பணத்தின் மேல வைக்க கூடாது. அநேகம் பேருடைய பிரச்சனை இதுதான் பாருங்க. அதனாலதான் பணம் இல்லாம போயிடுது. ஏன்னா நம்பிக்கையை பணத்தின் மேல வைக்கிறாங்க. நம்பிக்கையை கர்த்தர் மேல வைக்கணும். பணத்தை என்ன பண்ணிக்கணும்? யூஸ் பண்ணிக்கணும். பணத்தை நல்ல காரியங்களுக்காக யூஸ் பண்ணிக்க வேண்டும். நம்பிக்கையை யார் பேர்ல வைக்கணும்? கர்த்தர் பேர்ல வைக்கணும். கர்த்தர் பேர்ல நம்பிக்கையை வைத்தால் நான் சொல்லுகிறேன், எவ்வளவு பணம் நம்ம கையில இருந்து போனாலும் அந்த அதுக்கும் அதிகமாக திரும்ப வரும். ஏனென்றால் நம்பிக்கை கர்த்தர் பேர்ல இருக்கிறது, இருக்கிறது பெருகி கொண்டே இருக்கும். அப்ப என்ன சொல்லியிருக்கு பாருங்க, நாம் அனுபவிக்கிறதுக்கு எல்லாம் சொல்லுங்க, நாம் அனுபவிக்கிறது. நீ அனுபவிக்கிறதுல கர்த்தர் கோச்சிக்கிறாரா? நீ என்ன நல்ல கார் வாங்கிட்ட, நீ எப்படி இப்படிப்பட்ட ஒரு வீடு கட்டலாம், நீ எப்படி இப்படிப்பட்ட கட்டில் மெத்தையும் கட்டலாம். ஒருத்தர் வீடு பிரதிஷ்டை பண்ண கூப்பிட்டாங்களாம் பாருங்க. அவர் சொன்னார், அவனுக்கு கட்டிலும் மெத்தையும் இந்த மாட மாளிகையும் கோபுரமும் தேவையா? இவையெல்லாம் ஒரு கல்லின் மேல் இரு இன்னொரு கல் இல்லாதபடிக்கு கர்த்தர் ஒரு நாளிலே இடித்து போடுவார் அப்படின்னார். அதனால் வீடு பிரதிஷ்டை கூப்பாட்டுக்கும் போது யாரை கூப்பிடுறீங்கன்னு ஜாக்கிரதையா இருக்கும். கஷ்டப்பட்டு கட்டிட்டு அப்புறம் இடிக்கிறத பிரசங்கம் பண்ற ஆளை கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? அதுக்கு ஒரு வசனம், அதுக்கும் வசனமெல்லாம் இருக்குது பாருங்க. மாட மாளிகை, கோபுரம், கட்டிலு, மெத்தை, இதுக்கெல்லாம் எதிரி அவர். அதை வந்து வந்து பார்த்துட்டு அவருக்கு ஒரு எரிச்சல், இது என்ன மாட மாளிகை, கட்டிலு, மெத்தை, நம்ம ஊழியத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம், இந்த ஜனங்க இந்த மாதிரி வீடு கட்டி இந்த மாதிரி கட்டிலு மெத்தையும் வச்சு இப்படி சொகுசா இருக்கிறாங்க அப்படின்னு. நாம் அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாவற்றையும் சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். ஒரு யங் லேடி பாருங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, இன்னொரு நாட்டில் இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஏராளமான கையில் காசு எல்லாம் இருக்குது. யாரோ ஒருத்தங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, என்னத்தையோ சொன்னதுனால, ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் வந்து சொன்னதுனால அந்த அம்மாவுக்கு தன்னிடத்துல இருக்கிற இந்த நகை, நல்ல சட்டை, நல்ல துணிமணி, நல்ல விலை உயர்ந்த செருப்பு, பேகு இதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அவங்க நல்லா உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணணும், டெய்லி நல்லா நீட்டாக போகணும், விதவிதமான சட்டை வேணும், ரெண்டு சட்டையை ஒட்டி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்க முடியாது. அந்த காலத்தில் பிரசங்கம் கேட்டது போல, அடி எனக்கு ரெண்டே சட்டை தான், ஒன்று கொடியில் தொங்குது, ஒன்று உடம்புல தொங்குது. இவங்க வந்து ஒரு பெரிய இதில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கிறாங்க பாருங்க, பெரிய வேலையில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து ரெண்டு துணி போட்டு போனால் அந்த வேலையில் இருக்க முடியாது. அப்புறம் மாற்றி மாற்றி கொடியில் இருக்கிறது என்னைக்கு மாட்டுறது, உடம்புல இருக்கிறத துவைச்சு போடுறது, இப்படி வாழ முடியாது. அதெல்லாம் ப்ராக்டிக்கல் கிடையாது பாருங்க. அந்த அம்மா விதவிதமாக வாங்கி வச்சிருக்காங்க சட்டை. யாரோ வந்து மனசை கெடுத்து ஒரு குற்ற உணர்வை உண்டு பண்ணிட்டாங்க பாருங்க. உனக்கு என்னத்துக்கு இத்தனை சட்டை, உனக்கு என்னத்துக்கு இவ்வளோ விலையுயர்ந்த நகைகள், உனக்கு என்னத்துக்கு இவ்வளோ விலையுயர்ந்த ஷூ, உனக்கு என்னத்துக்கு இவ்வளோ விலையுயர்ந்த செருப்பு, உனக்கு எதுக்கு விலையுயர்ந்த ஆபரணங்கள், உனக்கு எதுக்கு எதுக்கு இது, உனக்கு எதுக்கு அது அப்படின்னு ஒரே குழப்பி விட்டு போயிருக்காங்க. நான் போனேன் பாருங்க அவங்க ஊருக்கு, போய் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது இந்த சொன்னாங்க, எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு, ஒரு ரெண்டு நாள் எல்லாத்தையும் கழட்டிட்டேங்க, கழட்டிட்டு அப்படியே ஆஃபீஸ் போனேன், எல்லாம் என்னை முறைச்சு பார்க்குறாங்க. ஒரு பெரிய பேங்க்ல வைஸ் பிரசிடென்ட் பாருங்க, ஒரு பெரிய பணக்கார நாட்டில். அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் முறைச்சு பார்க்குறாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல, அப்புறம் திருப்பி எடுத்து மாட்டிக்கிட்டேன், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க, என்னை குற்ற உணர்வுக்குள்ளாக்கிட்டாங்க. நான் நான் எடுத்தேன் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் எடுங்க. கர்த்தர் நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். உங்களுக்கு இதெல்லாம் யார் கொடுத்தது? உங்கள் வருமானத்தை, உங்கள் பதவியை, உங்கள் அந்தஸ்தை, உங்களுக்கு இருக்கிற இன்றைக்கு இருக்கிற ஐஸ்வர்யத்தை யார் கொடுத்தது? கர்த்தர் கொடுத்தார். நீங்க எடுத்து சட்டையை மாட்டும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்லி மாட்டிங்க, ஷூவை மாட்டும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்லி மாட்டீங்க, நகையை மாட்டும் போது கர்த்தருக்கு நன்றி சொல்லி மாட்டீங்க. இதெல்லாம் கர்த்தரிடத்துல இருந்தது. இவங்கெல்லாம் யாராவது கொடுத்தாங்களா உங்களுக்கு? ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் ஏதாவது சொல்லுவாங்க, இல்லைன்னா பார்த்து சிரிப்பான், இருக்குதுன்னா பார்த்து வைவான், அவ்வளோதானே ஒழிய ஏ இல்லைன்னா யாரும் உங்களுக்கு ஆளையோ பாவம் இல்லை அவர் கொஞ்சம் கொடுப்போன்னு கொடுக்க போறது இல்லை. நான் சொன்ன கர்த்தர் உங்களுக்கு கொடுத்ததை முதல்ல நன்றாய் அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
நீங்க முதல்ல அனுபவிக்க கற்றுக்கொண்டாதான் மற்றவங்க நல்லா அனுபவிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். நீங்க நல்லா ஒரு இடத்துக்கு போய் நல்ல சாப்பாடு சாப்பிடணும் உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா தான் சாப்பாடு இல்லாதவனை பார்க்கும்போது இந்தப்ப நீயும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பாடுன்னு கொடுக்கப்படுவ. இல்லைன்னா எப்படி இருக்கும் புத்தி, உனக்கு என்ன நல்ல சாப்பாடு கேடு, நானே ரசஞ்சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், உனக்கு சோறும் தண்ணியும் போதும் அப்படிதான் மனசு வரும். ஏன்னா நமக்கே நம்ம இது பண்றோம் இல்லையா, நமக்கே ஒரு குற்ற உணர்வு இருக்கு, நல்லா இருக்கக்கூடாதுங்கிறது. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் அந்த அம்மாவுக்கு இந்த வசனம் தெரியல பாருங்க, கிறிஸ்தவர்கள் அல்லாத பின்னணியிலேருந்து வந்து இப்போ ரட்சிக்கப்பட்டு இப்போ ஆண்டவரை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த வசனம் தெரியல, இப்படி ஒரு வசனம் பைபிளில் இருக்குதுன்னே தெரியல. நான் சொன்னேன், பைபிளை கரெக்டாக வாசிங்க, நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு கர்த்தர் தர்றார். அப்போ நல்ல பொருளை வாங்குறீங்க, நல்ல வீடு இருக்குது உங்களுக்கு, நல்ல வசதிகள் இருக்குது, நீங்கள் அனுபவியுங்கள். இதனால கர்த்தருடைய எக்கானமியில கொஞ்சம் நீங்க சுரண்டிட்டு தான் நினைக்காதீங்க. இந்த காசெல்லாம் அதுக்கு போயிருக்கலாமே, இதுக்கு போயிருக்கலாம். கர்த்தர்ட்ட நிறைய இருக்குதுங்க, இன்னும் நிறைய கொடுப்பாரு, எல்லாருக்கும் நிறைய இருக்குது. நீங்க ஒரு நல்ல கார் வாங்கி ஓட்டுறதுனால மீதி பேருக்கெல்லாம் கார் இல்லாம போயிடுன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? உங்க தாத்தா வீட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது நம்ம தேவாதி தேவனுடைய ஐஸ்வர்யம் இது. அதனால எல்லாருக்கும் ஏராளமானது இருக்கு. இந்த குறுகிய மனப்பான்மையெல்லாம் தூக்கி எறியணும் பாருங்க. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்காரா? ஒரு நல்ல வருமானத்தை கொடுத்தாரா? நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரா? நல்ல பதவியை கொடுத்தாரா? அது நல்ல அந்தஸ்தை கொடுத்திருக்காரா? ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்காரா? முதல்ல அதை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாரும் சொல்லுங்க பார்ப்போம். பைபிள்ல இருக்கு, நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர். எல்லா நன்மைகளையும் எப்படி கொடுக்கிறாராம்? நிறைய கொடுக்கிறாராம். நம்ம சாப்பிட்றதுக்கு வேண்டியதற்கும் அதிகமாக தான் தரார். எப்பவும் டேபிள் நிறைஞ்சு வழிகிறது, எப்பவும் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நம்ம சாப்பிட்டா எப்பவும் மீதி இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பிட்றதுக்கும் அதிகமாக கர்த்தர் நமக்கு தருகிறார். நம்ம சட்டை போடுறோம், நமக்கு வேண்டிய சட்டைக்கும் மிகவும் அதிகமாக இருக்குது. அப்பப்போ காலி பண்ண வேண்டியதாக இருக்குது எடுத்து எல்லாத்தையும். ஏன்னா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்குது எல்லாம். ஏன்னா அவ்வளோ சட்டை இருக்குது. அப்படித்தான் கொடுக்கிறார். ஹலோ, இந்த ஒரு சட்டை கொடியில தொங்கி இன்னொன்று உடம்புல தொங்குறதெல்லாம் அதெல்லாம் ஆவிக்குரிய உபதேசம் கிடையாது. அது எங்க இருக்குது பைபிள்ல? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்க போதுமானதற்கும் மிகவும் அதிகமானவராக இருக்கிறார். சம்பூர்ணமா எல்லாத்தையும் கொடுக்கிறார். எது கொடுக்கிறார்? முதல்ல நீங்க அதை அனுபவிக்க, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நன்றியோடு அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தாவே, இந்த வீட்டுக்காக ஸ்தோத்திரம், நல்ல வசதிக்காக ஸ்தோத்திரம், நல்ல சாப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம், நல்ல துணிமணிகளுக்காக ஸ்தோத்திரம், இப்படி சௌகரியமா வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஏராளம் தாராளமா அதெல்லாம் கொடுத்திருக்கிறீரே, நான் கேட்கறதுக்கு மிகவும் அதிகமா எனக்கு செய்திருக்கிறீரே, இதெல்லாம் அனுபவிக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லி எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் குற்ற உணர்வும் இல்லாமல் அனுபவியுங்கள். இருக்கீங்களா? ஐயோ, இது என்ன அவ்வளவு விலையா சட்டை? அவர் ஒரு சட்டையே எவ்வளவு இருக்குயா, எவ்வளவு இருந்தா என்ன?
எவ்வளவு இருந்தா என்ன? ஆண்டவருடைய வஸ்திரத்தை வாசித்து பாருங்க, சொல்லி இருக்குது ஏசாயால, அவருடைய வஸ்திர தொங்கல் தேவாலயம் முழுவதும் இருக்குது. அப்படியே அவர் சும்மா கரெக்டா நாலு மீட்டர் அளந்து வாங்கல அவரு. வஸ்திர தொங்கல் வந்து இங்க இருந்து அங்க வரைக்கும் தேவாலயம் முழுக்க மூடிட்டு இருக்குது. அந்த மாதிரி அவர் பெருக்கிட்டு போகுது. அப்படி அவர் உடுத்திட்டு இருக்கிறார். அவரை பற்றி சொல்லும் போது சொல்லுது. அப்ப கர்த்தருடைய மனதை புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஐஸ்வர்யம் எல்லாம் கர்த்தருக்கு ஒண்ணுமே கிடையாது, எல்லாருக்கும் ஏராளமா இருக்கிறது. அற்ப புத்திக்காரர்களுடைய இதெல்லாம் நம்பாதீங்க. அப்ப பாருங்க, சில காரியங்களை கண்டிப்பா நல்லா கவனிக்க வேண்டும். போதும் என்கிற மனதுடைய கூடிய தேவ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்றது யாருக்கு சொல்றாரு? இந்த பணம் பணம்னு அலைஞ்சு பணத்துக்காக வாழுகிற ஆட்களை சொல்ற அவர்களுக்கு இது நிச்சயமா இப்படிப்பட்ட ஒரு உபதேசம் தேவையாக இருக்கிறது. அதுவும் இல்லாம நான் சொன்னேன், இந்த போதும் என்கிற மனதுனா என்னங்கிறதையும் உங்களுக்கு சொன்னேன். போதும்னால அந்த வார்த்தையிலே அர்த்தம் அடங்கி இருக்குது. போதும்னா ஏற்கனவே நல்லா சாப்பிட்டாச்சு, இப்போ போதும்னு அர்த்தம். ஒன்னும் இல்லாதவன் சாப்பிடவே இல்லை, பசியில வந்து போதும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. போதும்னாலே இருக்குதுன்னு அர்த்தம், நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா சில ஆளுங்க வந்து பணம் பணம்னு அலையிறாங்க, பணத்துக்காகவே வாழுகிறார்கள். அவர்களுக்காக தான் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திலே நாம் ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். இதை வச்சுக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நான் ஒன்று கொண்டு வரல, கொண்டு வர போவதும் இல்லை, அதனால எதுக்கு சம்பாதிக்கணும், அதனால எதுக்கு ஐஸ்வர்யம், இவர் என்னத்தை பிரசங்கம் பண்றாரு, இதெல்லாம் எனக்கு எதுக்கு தேவை? ஆமா, நான் ஒன்று கொண்டு வரல தான், ஆனா வந்த பிறகு எவ்வளவு கிடைச்சது? ஹலோ, ஒன்றும் கொண்டு வரல, நான் நிறைய வந்த பிறகு கிடைச்சிது. இதையெல்லாம் நான் கர்த்தருக்காக செலவழிக்க போறேன். போறதுக்குள்ள இன்னும் நிறைய வச்சுட்டு போக போறேன். எனக்கு பின்னால வரும் சந்ததி யார் அதை செலவழிக்கும்படியாக வைத்து வைத்து போக போறேன். அதனால ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போறதில்லைன்றதுனால நான் ஒன்றும் சேர்க்கக்கூடாதுன்னு கிடையாது. ஹலோ, இருக்கீங்களா? நீதிமான் தன்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக ஆஸ்தியை சேர்த்து வைக்கிறான். அதோட ஒப்பிட்டு பாருங்க இதை. நான் ஒன்றும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு போக போறேன், அதனால நான் அப்படியே போயிடுறேன், ஒண்ணுமே இல்லாத ஓட்டாண்டியா வாழ்ந்துடுறேன் அப்படின்னு வேதம் சொல்லலை. அங்க சொல்லியிருக்கு, நீதிமான் பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை வச்சு, பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, ஏராளமான ஐஸ்வர்யம் இருக்குது, அதனால மூன்றாம் தலைமுறைக்கும் அவன் வச்சுட்டு போகிறான். அப்படி வச்சுட்டு போறதுக்கு ஒரு பிளான் போடுங்க. அப்புறம் அவங்க வந்து அதை எடுத்து கர்த்தருக்காக செலவழிக்கிறதுக்கு அவங்களுக்கு போதீங்க. முதல்ல அவங்கள கர்த்தருடைய பிள்ளைகளா முதல்ல ஆக்குங்க, அவங்கள கர்த்தருக்குள்ள நடத்துங்க, ரட்சிப்புக்குள்ள நடத்துங்க. அவங்களுக்கு அப்புறம் உங்க சொத்துக்களையும் உங்களுடைய பணங்களையும் அவங்க கையில கொடுத்துட்டு போனீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே தான் அவங்களும் செய்வார்கள். எத்தனை பேர் அப்படி செய்யணும்னு ஆசையா இருக்கு? உங்கள் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக கர்த்தருடைய நாமத்துக்காக செலவழிக்கிற ஒரு குடும்பமாக, கர்த்தருடைய நாமத்தை பரப்புகிற ஒரு குடும்பமாக வாழ வேண்டும். அதற்காகவே அவர்கள் நல்லா இருக்க வேணும். அப்படி ஒரு திட்டத்தை வையுங்கள். சரி, அடுத்தது பாருங்க, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவும். இதெல்லாம் யாருக்கு சொல்லி இருக்குது? பணம் பணம்னு அலையிற ஆட்களுக்கு. அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, ஒரு வசனத்தை குறிப்பா நான் சொல்லணும்னு இருக்கேன். ஆறாம் வசனம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். இந்த கண்டென்ட்மெண்ட், காட்லினஸ் வித் கண்டென்ட்மெண்ட் ஆங்கிலத்தில் வருது. இந்த கண்டென்ட்மெண்ட்னா என்ன? நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க கண்டென்ட்மெண்ட்னா ஏழையா இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, ஏழையா இருக்கிறதுனா ஒரு இன்னைக்கு எல்லாம் வந்திருக்கிறீங்க, நான் நான் வந்து போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம்னு சொன்னேன்னா அப்ப என்ன, நீ ஏழை ஒரு மாதிரி யோசிப்பான், பணக்காரன் இன்னொரு மாதிரி யோசிப்பான். பணக்காரன் என்ன சொல்லுவான், பரவாயில்ல எனக்கு சம்பாரிச்சிட்டேன், இத்தனை கோடி இருக்குது, இவர் சொல்றதும் சரிதான், போதும் என்கிற மனதுடனே கூட இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினைப்பான். ஒரு வேளை ஏழை என்ன நினைப்பான், ஐயோ தப்பான நாளில் வந்து தொலைச்சிட்டோம், நம்ம வந்த நாள் பார்த்து இப்படி ஒரு பிரசங்கம் பண்றாரு, நம்ம நல்லா சம்பாரிச்சுட்டு தான் பிறகு கோயிலுக்கெல்லாம் வரணும், இப்படிப்பட்ட உபதேசத்தை கேட்டால் அப்புறம் சம்பாதிக்கிறதுக்கே நம்ம காரணம் இல்லாமல் போயிடுதுன்னு இல்லையா? அப்போ கொஞ்சம் நல்லா யோசித்து பார்க்கணும். இந்த கண்டென்ட்மெண்ட்னா என்ன? அதாவது போதும் என்கிற மனது என்றால் என்ன என்பதை பார்க்க வேண்டும். அது வந்து இல்லாமையில் இருக்கும்போது போதும் என்கிற மனதில் இருக்கிறது அல்ல. வேதவசனம் சொல்லுகிறது அல்லவா, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. திருப்ப ஒரு நிமிஷம், முப்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காம் வசனம், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருளி செய்வார். பாருங்க, போதும் என்கிற மனது இருக்குதுன்னா அப்புறம் எதுக்கு வேண்டுதல்? இருதயத்தின் வேண்டுதல் எதற்கு? போதும் என்கிற மனதுடனே கூட இருக்கணும், ஒன்றும் கேட்கக்கூடாது, இதுக்கு மேல வேணும்னு கேட்கக்கூடாது, இதுக்கு மேல வேணும்னு ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொன்னா இங்க இந்த வசனம் ஏன் அப்படி சொல்லி இருக்குது? கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளி செய்வார். நான் கேட்கிறேன், இன்றைக்கு எத்தனை பேருக்கு இருதயத்தில் வேண்டுதல்கள் இருக்கிறது? இன்றைக்கு இருக்கிற வேலையை விட கொஞ்சம் நல்ல வேலை எனக்கு கிடைக்கணும், நல்ல ஒரு உயர்வு கிடைக்கணும், இந்த வியாபாரம் இன்னும் நல்லா பெருகணும், இந்த காரியங்கள் நல்லா வரணும் அப்படிங்கிற மனது எத்தனை பேருக்கு இருக்குது? இருதயத்தின் வேண்டுதல் இருக்கு இல்லையா? அதை பற்றி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா? உங்களுடைய முன்னேற்றத்துக்காக ஜெபம் பண்ணுகிறீங்க இல்லையா? மார்க் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை விரும்பி கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். அப்ப ஜெபம் பண்ணும்போது என்ன பண்றோம்? விரும்பி கேட்கிறோம். விரும்பி கேட்கறது தான் ஜெபம். ஜெபம் வந்து வந்து முறுமுறுக்கிறது இல்லை, ஆண்டவர்கிட்ட வந்து குறை சொல்றது இல்லை, விரும்பி கேட்கிறது. எனக்கு என்ன விருப்பம்? அப்ப எல்லாருக்கும் விருப்பம் இருக்குதா? இந்த இடத்துல விருப்பம் இருக்குதா? எனக்கு இன்றைக்கு முழுசும் விருப்பத்தால் நிறைந்திருக்கிறேன். நல்ல நல்ல விருப்பங்கள்லாம் எனக்கு இருக்குது. சில விருப்பங்கள்லாம் நிறைவேற வேண்டியது இருக்குது இன்னும். அந்த விருப்பங்களோடு நான் இருக்கிறேன். அந்த விருப்பங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மை. அந்த விருப்பங்கள் நிறைவேற வேணும். அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. என்னை பார்த்து யாராவது என்னது போதும் என்கிற மனதுடனே கூட இருக்கணும். நான் குடிசையில் முதல் முதல்ல ஆரம்பிச்சப்போ ஒருத்தங்க அப்படிதான் சொன்னாங்க. ஒரு பெரிய பரிசுத்தவான் சொன்னார், போதும்னு இருக்கணும் முதல்ல.
அப்படின்னாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, குடிசையே போதுன்னு கடை அப்படின்னார். நல்ல காலம் அவர் சொன்னதை நம்பலை நான். முடியாது, அப்பவே மனசு வச்சுட்டேன் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி மனசு வச்சேன். இப்போ வேற விதமாக மனசு வச்சிருக்கிறேன். இதை விட ஆயிரம் மடங்கு பெருகிறதுக்கு மனசு வச்சிருக்கிறேன். அப்படிப்பட்ட விருப்பங்கள் எனக்குள்ள இருக்குது. அந்த விருப்பங்களை தேவனிடத்தில் ஜெபமாய் நான் கொண்டு போகிறேன். அந்த விருப்பங்கள் நிச்சயமாய் நிறைவேறும். கர்த்தர் சொல்றார், நீ என்னிடத்துல மன மகிழ்ச்சியாரு, நான் அதையெல்லாம் உனக்கு அருளி செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்ப ரெண்டு வசனத்தையும் ஒப்பிட்டு சொல்லணும் பாருங்க. ஒப்பிட்டு சொல்லணுமே ஒழிய சும்மா போதும் என்கிற மனதுடனே கூட போதும் என்கிற மனதுடனே கூட சொல்லிட்டு இருக்க கூடாது. அப்ப நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ளும் போது நமக்கு எல்லாம் விளங்கிட ஆரம்பிச்சிருது. இது வந்து இந்த பண ஆசை நிறைந்தவர்களுக்கு சில உபதேசங்களை அவர் பண்ண விரும்புகிறார். அப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த போதும் என்கிற மனது என்கிற அந்த காரியம் எதுக்கு எதிராக இருக்கிறதுனா, கிரீட் அண்ட் கவச்சஸ்னஸ், அதுக்கு எதிரானதாக இங்க போதிக்கப்படுகிறது. நிறைய பேர் இந்த கிரீட் இருக்குது அவங்களுக்குள்ள, கவச்சஸ்னஸ் இருக்குது, அதாவது பேராசை இருக்கிறது, இச்சை இருக்கிறது. மற்றவற்றை இருக்கிறத நான் எப்படியா பிடிங்கிடணும், சுரண்டிடணும், எடுத்துடணும், அது எனக்கு வேணும், இது எனக்கு வேணுன்ற அந்த மாதிரி ஒரு கிரீடி மென்டாலிட்டி. அது வந்து பரிசுத்தமான ஒரு காரியம் கிடையாது. நல்ல உன்னதமான நோக்கங்கள், லட்சியங்கள், விருப்பங்கள்லாம் வந்து கர்த்தருடைய பரிசுத்தமான ஒரு காரியம். ஆனா அந்த கிரீடு, கவச்சஸ்னஸ் அல்லது பேராசை மற்றும் இச்சை, இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவி இச்சையாதிருப்பாயாக, பிறனுடைய சொத்தை இச்சையாதிருப்பா அப்படிலாம் சொல்லியிருக்கு இல்லையா? அதை அதை சொல்றேன். அது வந்து இருக்க கூடாது. எனக்கு இன்னும் வேணும் அப்படின்னு இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால நான் இன்னொருத்தந்த எடுத்துக்கணுன்ற இது வந்து தப்பு இல்லையா? அது தவறு. அதான் சொன்னேன் இல்லையா, ஒருத்தன் ஒரு வயசு வந்த உடனே எனக்கு ஒரு மனைவி வேணும்னு விரும்புறது கரெக்டு, இன்னொருத்த மனைவியை தான் மனைவியை எடுத்துக்கிறேன்றது தப்பு. அதுக்கு அது கவச்சஸ்னஸ், அது பண்ண முடியாது இல்லையா? ஆனா ஒருத்தன் தனக்கு ஒரு நல்ல மனைவி வேணும்னு விரும்புறது தப்பா? இல்ல போதும் என்ற மனதுடனே கூட அவன் பாவம் வயசாயிருக்கு விரும்புகிறான், அவன் நல்ல மனைவியை அடைய வேணும் என்று விரும்புகிறான். அப்ப பாருங்க, பெரிய வித்தியாசம் இருக்குது. அப்ப இந்த கிரீடி கவச்சஸ் பீப்புள், பொருளாசையும் இச்சையுமுடைய மக்களுக்கு தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? போதும் என்கிற அதுக்கு ஆப்போசிட்டா தான் இதை வச்சு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப பாருங்க, இந்த கண்டென்ட்மென்றது என்னன்னு பார்ப்போம் கொஞ்சம். பாருங்க, சாத்தான் எதையும் உண்டாக்கல. அவன் வந்து எல்லாத்தையும் தேவன் வச்ச எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் திரிக்கிறான், அவ்வளவுதான். பாவத்தை அவன் உண்டாக்கல, பாவம் வந்து அவன் உற்பத்தி செய்யல, அவனுடைய இன்வென்ஷன் கிடையாது, அவன் எதையுமே உண்டாக்கல. நீதியை எடுத்து கொஞ்சம் திரிச்சிட்டான், அதுதான் பாவம் ஆயிடுச்சு. ஏற்கனவே இருக்கிறத வச்சுதான் கெடுக்கிறான். அன்பை வந்து வெறுப்பா மாத்துறான், பகையா மாத்துகிறான் இல்லையா? விசுவாசத்தை பயமா மாத்துகிறான். இப்படி எல்லாம் பிசாசு வந்து எதையுமே உண்டாக்குறது கிடையாது. பாருங்க, கர்த்தர் கொடுத்திருக்கிற நல்ல காரியங்களை, கர்த்தர் விருப்பங்களை கொடுக்கிறார்.
வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, விருப்பத்தையும் செய்கையும் கொடுக்கிறவர் அவர். எத்தனை பேர் நம்புறீங்க விருப்பத்தை அவர் தர்றாருன்னு சொல்லி? ஒரு நல்ல விருப்பத்தை வச்சிருக்கார். சிலர் இருக்கிறீங்க, வாலிபர்கள் இருக்கிறீங்க, நான் ஒரு என்ஜினியரா வரணும், அல்ல ஒரு டீச்சரா வரணும், டாக்டரா வரணும், ஏதோ ஒன்று விருப்பம் உள்ள இருக்குது. ஒருவேளை கர்த்தர் அந்த விருப்பத்தை உங்களுக்கு தரலாம். அதெல்லாம் நல்ல நல்ல விருப்பங்கள் தான். சரி, நல்ல காரியங்கள். அந்த விருப்பத்தை யார் தர்றது? கர்த்தர் உங்களுக்கு தர்றாரு. அதுக்கேற்ற ஆற்றலையும் தர்றாரு, திறமையும் தர்றாரு, எல்லா தயவையும் உண்டு பண்ணி தருகிறார். பிசாசு என்ன பண்ணுகிறான்? விருப்பங்களை என்ன பண்ணுகிறான்? திரித்து பேராசையாக இச்சையாக மாற்றுகிறான். அது மாற்றப்படும் போதுதான் சிலர் என்ன பண்றது, அதை அடையிறதுக்கு தவறான வழிகளை உபயோகப்படுத்துகிறது. உபயோகப்படுத்தி கடைசியில் போய் சிக்கல்ல மாட்டுகிறது. அதை பற்றி தான் வேதம் சொல்லுது. நான் ஒரு இன்ஜினியர் ஆக வேண்டும், நான் இப்படி நல்ல வேலையில் இருக்க வேண்டும் விரும்புறது தப்பல்ல. ஆனால் அந்த விருப்பம், கர்த்தர் கொடுக்கிற அந்த நல்ல விருப்பம், ஒரு நல்லா வாழணும், அநேகருக்கு உதவியா இருக்கணும், பாரமா இருக்கக்கூடாது, நல்ல விதத்துல கண்ணியமா வாழணும்னு விரும்புறது நல்ல நோக்கம். அந்த நோக்கம் வந்து பிசாசு என்ன பண்றான், எடுத்து அதை திரிச்சு விட்டு பேராசையா மாத்தி இச்சையா மாத்தும் போது இவர்கள் போய் திருட ஆரம்பிக்கிறார்கள், பொய் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள், ஏமாத்த ஆரம்பிக்கிறார்கள். அதை அடையிறதுக்கு என்னென்னமோ பண்ண ஆரம்பிக்கிறார்கள். அடைய வேணுமென்கிற விரும்புறதுல தப்பல்ல. ஆனா இந்த மெத்தடை ஏன் யூஸ் பண்றாங்க? இந்த அடைய வேணுமென்கிற அந்த உன்னதமான விருப்பத்தை பிசாசானவன் இப்ப எடுத்து என்ன பண்ணிட்டான், இச்சையாக பேராசையாக மாற்றி விட்டான் இல்லையா? அப்ப அதனாலதான் கெட்டு போறது. அதைத்தான் அவர் சொல்றாரு, அதைத்தான் இவர் இங்க போதிக்கிறார். அடுத்த வசனத்தை வாசிப்போம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும், ஒன்பதாம் வசனம், மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, எதுல விழுகிறாங்க? இச்சையில போய் விழுந்துடுறாங்க. விருப்பம் வேற, இச்சை வேற. விருப்பம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. கர்த்தர் ஒரு பெரிய தரிசனத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். இப்படி ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும், இப்படி நடத்தணும்ன்ற, அது தப்பே கிடையாது, நல்ல காரியம் அது. அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா, அதை கர்த்தருடைய தயவுல கர்த்தருடைய கிருபையில் அதை செய்தீங்கன்னா, விசுவாசத்தை வளர்த்து கொண்டு அதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா பெரிய ஆளா வரலாம், நீங்க உங்கள் நோக்கங்கள் நிறைவேறும். ஆனால் அதை இச்சையா மாறும்போது பண ஆசை என்ன பண்ணுகிறது, அதை வந்து இச்சையாக மாற்றுகிறது. பொருள் ஆசை அதை இச்சையாக மாற்றுகிறது. அவர்கள் தான் என்ன பண்ணுகிறாங்க, சகலவித சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சையிலும் விழுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப போதும் என்கிற மனது என்கிறது இந்த இச்சை பொருளாசை என்கிற காரியத்துக்கு எதிரானது. அப்படிதான் போதிக்கிறார். இச்சை பொருளாசை உள்ளவர்களை பார்த்து என்ன சொல்றார், போதும் என்கிற மனதுடனே கூட இருங்கிறார்.